என்கவுண்டர் நடந்துகிட்டே இருக்கு.
எது?
தமிழகத்தில் தொடர்ந்து என்கவுண்டர் நடந்துகிட்டே இருக்கு.
தமிழகத்தில்
என்கவுண்டர் வந்து போலீஸ் தற்காத்துக் கொள்வதற்கு தான் பண்றதா சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தங்களை தாக்க வந்தாங்க.
நான் பேசிக்கலாக ஒரு வழக்கறிஞருங்க. அப்போது இந்த என்கவுண்டர், அதாவது தங்களை தற்காத்து கொண்டு வேலை செய்கிறாங்கன்னா அது ஓகே. ஆனால் இந்த என்கவுண்டர்கள் தொடர்ந்து நடக்கிறது பார்க்கத்தான் எஸ் வழக்கறிஞராக கொள்ள முடியாது. ஏன்னா சட்டம் எதுக்கு இருக்கிறது, கோர்ட் எதுக்கு இருக்கிறது? நீங்கள் அவர்கள் குற்றவாளிகள் என்று முடிவு செய்ய வேண்டியது கோர்ட்டு, சட்டம் இருக்கிறது. நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சட்டம் தங்களுடைய கடமையை குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டியதுதான் காவல்துறையினுடைய பொறுப்பு. அவர்கள் வந்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி அவர்களை குற்றவாளிகள் என்று சொல்லி அவர்களை நிரூபிக்கும் வரை அவர் குற்றவாளி தான், குற்றம் சாட்டப்பட்டவர் தான். அதனால் சட்டத்தை காவல்துறை கையில் எடுத்துக்கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்கிறேன்.
உங்க புதிய சட்டம் வந்து போலீசாருக்கு அதிக அளவில் பவர் கொடுத்துருக்கதா சொல்லி ஒரு கூறப்படுற நிலையில அதாவது அந்த கொலை குற்றவாளிகளை இந்த மாதிரி என்கவுண்டர் பண்றதுல என்ன தப்புன்னு சொல்றேன்.
ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்திய தண்டனை சட்டம் வெள்ளைக்காரங்களால் கொண்டு வந்தது தண்டனை கொடுப்பதற்காக. ஆனால் நாம் வந்த பிறகு நம்ம திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்தியாவினுடைய பழக்க வழக்கத்திற்கு நம்மளுடைய தண்டனை, அதாவது குற்றம் செய்பவர்களை திருத்துவதற்கு அல்லது கொடுமையான குற்றங்கள், இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்கிறவங்களை உடனடியாக தண்டனை கொடுக்கிறது, அதற்கான சட்டத்தை தான் நாம் இயற்றி அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்காக காவல்துறையே எடுத்து துப்பாக்கி எடுத்து சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான பொருள் அல்ல அது.
திருமாவளவன் வந்து இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரணும்னு கோரிக்கை வைக்கிறாரு. தமிழகத்தில் முதல்ல கொண்டு வரணும்னு சொல்றாரு. சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா முழுவதும் அமல்படுத்தினா தமிழகம் கண்டிப்பா முதல்ல அமல்படுத்திடணும்னு சபாநாயகர் சொல்றாரு. இந்தியா முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்த முடியுமா முடியாதா? வாய்ப்புகள்
நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், திமுக கூட்டணி ரொம்ப நாளாக நிலைக்காதுன்னு. இவங்களுடைய திமுகவில் இவங்க அடிச்சுக்கிறத பார்த்தாலே அவங்க எப்பயோ வெளில போகிறதுக்கான ஆயுத்தத்தோட வெளில இருக்கிறாருன்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்தியாவில் குஜராத்தில் மதுவிலக்கு நம்ம வச்சுருக்கிறோம், பீகாரில் மதுவிலக்கு, நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கிற பீகாரில் மதுவிலக்கு, மணிப்பூரில், மிசோராமில், நாகாலாந்தில் மதுவிலக்கு நாம் வச்சுருக்கோம். எல்லாமே பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது? இவங்க 2021 ஆட்சிக்கு வர முன்னாடி நாங்கள் டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக டாஸ்மாக் கடைகளை உயர்த்தி இருக்கிறாங்க. அப்போ திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியில் தானே இருந்தார். இந்த மதுவிலக்கு என்ற இந்த கோரிக்கையே ஒரு பெரிய டிராமா இருக்கின்ற அரங்கேற்றி கொண்டிருக்கிற ஒரு டிராமா, மக்களை திசை திருப்புவதற்கு திமுக அரசாங்கத்தினுடைய தோல்வி. முதலீடுனுடைய 17 நாட்கள் அமெரிக்காவுக்கு போனார், அங்கிருந்து எந்த முதலீடும் வரல, மக்கள் அது கேள்வி கேட்பாங்க. அதிலிருந்து முழுமையாக டைவர்ட் பண்ணுறதற்காகத்தான் இந்த ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்.
100 நாள் திட்டத்திற்கு பிரதமர் மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு நிதி வந்து முறையா கிடைக்கல, அதனால நான்
ஆனால் மற்றவங்களும் கேள்வி கேட்க விடுங்கண்ணா.
நிறைய கிடைக்கலன்னு சொல்றாரு.
பூணூல்லாம் இருக்கு.
விவகாரம் போய் பார்த்துட்டு இருந்தீங்க, போய் என்ன சொல்றாங்க?
இந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது அந்த சகோதரர், நான் வீட்டுக்கு காலையில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த தம்பிக்கிட்ட நலம் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த தம்பியானது தன்னுடைய வீட்டிலிருந்து அங்கே ஒரு கோயிலுக்கு ஒரு ஆசிரமம் இருக்கிறது, அந்த மண்டபத்தில் பூஜைக்காக போன இடத்துல அவர்களை வழிமறித்து அவரை கொலை மிரட்டல் விட்டு பூணூல் அணிந்தால் இனிமேல் உன்னை கொன்று விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து அவரை மிரட்டி விட்டு வந்திருக்கிறார்கள். அந்த தம்பி ஒரு பயத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக இதில் முறையான விசாரணை செய்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையாக
நேற்றைய தினம் தூத்துக்குடியில கனிமொழி மேடம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு வந்து எந்த நிதியுமே தரல, இந்த விவகாரத்தெல்லாம் போராடி தமிழக முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுட்டு வராருன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில்
27ஆம் தேதி முதலமைச்சரும் பிரதமரை போய் நிதி தரணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறதுக்காக போறாங்க.
இருக்குது.
எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவர் சந்திக்கட்டும். மத்திய அரசாங்கம் தமிழகம் மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களுக்கும் தேவையான நிதியை அனைத்து நிதியும் கொடுத்துருக்குறோம். நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லி, தமிழ்நாட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது எந்த பாக்கியும் கிடையாது, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து நிதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.
தமிழகத்தை வெளியாக கூட படம்ரா வந்து இந்த என்கவுண்டர் சரி, தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னமும் சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசு பொருளாவே வாங்கிட்டு வெளியாகிற ஒரு படம்லாம் இன்னமும் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க? என்கவுண்டரா இருக்கட்டும், இந்த வேட்டையன் வந்து என்கவுண்டர் வந்து ஆதரிக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு.
ஆனால் நான் சினிமா பார்க்குறப்ப, நான் ஐஎன்பி மினிஸ்டர் ஆன பிறகு சினிமா பார்க்குற பழக்கம் இல்லைன்னா அது அவங்களுடைய சொல்கிறாங்க.
சார், நிர்மலா சீதாராமன் வந்து
நன்றி. நன்றி அண்ணா. ஆ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு.
அப்படி அந்த கடைக்கு போங்கம்மா.